எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய என் இனிய தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் கேசில்டா முரளியின் அன்பான பாசமிகு வணக்கங்கள். இன்றைக்கு வாட்ஸ்அப் தளங்கள் என்பது ஒரு வெறும் பொழுதுபோக்காக அரட்டை அடிக்கக்கூடிய தளம் மட்டுமல்ல. கடந்த 2-3 வருடங்களில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திய உருவாக்கிய பெருமை இந்த வாட்ஸ்அப் தளங்களுக்கு உண்டு. அரசியலாகட்டும், சமூக பிரச்சனைகளாகட்டும், நாட்டில் நடக்கக்கூடிய எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் இதில் மறைக்கப்பட்ட உண்மைகள், மறுக்கப்பட்ட உண்மைகள் இவற்றை மிக தெளிவாக வெளிக்கொண்டு வருவதில் வாட்ஸ்அப் தளங்களில் முதன்மையானதுதான் அரசியல் சூழ்ச்சியாகும். யாரோ ஒருவரின் சிந்தனை செயல் வடிவம் பெற நாம் அனைவரது ஒத்துழைப்பும் தேவை என்பதை அந்த யாரோ ஒருவரை தெரிந்து கொள்ளும் போதுதான் நமக்கு புரிகிறது. தொலைக்காட்சிகளிலும் திரைப்படத்திலும் வரும் நிழல்களை பார்த்து நிஜம் என்று நம்பி நம்மையே நாம் ஏமாற்றிக் கொண்டு இருந்த காலம் போய் இன்று இவற்றை வேறுபடுத்தி அறியும் அறிவு வாட்ஸ்அப் தளங்களில் மூலமாக நாம் அறிய முடிகிறது. முகம் பார்க்காத நபர்களையும் நண்பர்களாக்கி புரிய வைக்கிறது இந்த வாட்ஸ்அப் தளங்கள். அப்படி புரிய வைத்த நபர்களையும் ஒன்றிணைத்து பார்த்த பெருமையும் இந்த வாட்ஸ்அப் தளங்களுக்கு உண்டு. விவாதங்கள் மாலை 6:30 முதல் 9:30 வரை இந்த சமூக அவலங்களை வெளிக்கொண்டு வருவதில் முதலிடம் பிடித்ததுதான் நம்முடைய அரசியல் சூழ்ச்சியாகும். பொய் முகமூடி அணிந்து உலாவரும் தொலைக்காட்சி ஊடகங்களையும் மறந்து மக்கள் ஒற்றுமையோடு சமூக பணியாற்ற உண்மையை தெரிந்து கொள்ள, அதாவது உதாரணமாக செம்பரம்பாக்கம் ஏரியாக எடுத்துக்கொள்ளுங்கள், அந்த செம்பரம்பாக்கம் ஏரி உடைப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள், மெரினா அறவழி போராட்டமாக எடுத்துக்கொள்ளுங்கள், மீத்தேன் கூடங்குளம் அணுமின் நிலையமாக இருக்கட்டும், கார்போஹைட்ரேட் திட்டமாக இருக்கட்டும், கதிராமங்கலம் திட்டமாக இருக்கட்டும், அத்தனை காரியங்களையும் அத்தனை விஷயங்களையும் கடைக்கோடி மக்களும் அறிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு உதவி இருப்பது வாட்ஸ்அப் நண்பர்கள் கொடுத்த தகவல்கள் மூலமாக தான் என்பதை நாம் அறிய முடியும். முகம் பார்க்கும் கண்ணாடியை தெரிந்து கொண்டார்கள் முன்பாக தெரிந்து கொண்டார்கள் என்றாலும் கண்ணாடியில் முகம் பார்க்கும் மனிதன் தன் பின்னாடி பார்க்க முடிவதில்லை. அதே போன்று திரையிட்ட மனதில் திரண்டிருக்கும் நம் அனுபவங்கள் இன்று அரசியல் சூழ்ச்சி என்ற வாட்ஸ்அப் தளம் வாயிலாக நிறைவேறி கல்வெட்டாக மாறி இருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய விஷயம். அது அரசியல் சூழ்ச்சி வாயிலாக நிறைவேறி இருக்கிறது. வாட்ஸ்அப் தளங்களிலேயே முதன் முதலாக நிறைவேறி இருப்பது, கல்வெட்டாக மாறி இருப்பது அரசியல் சூழ்ச்சி மூலமாகத்தான். இதை நினைக்கும் பொழுது எனக்கு ராஜராஜ சோழன் அவர்களுடைய கல்வெட்டு, அவரால் கட்டப்பட்ட தஞ்சை பெரிய கோயில் தான் எனக்கு ஞாபகத்திற்கு வருகிறது. அதாவது இதை எதற்காக சொல்கிறேன் என்றால், வாட்ஸ்அப் தளங்களில் முதன் முதலாக கல்வெட்டு வைத்து இருப்பது என்பது நமது அரசியல் சூழ்ச்சி தான். எந்த ஒரு சாம்ராஜ்யமாக இருந்தாலும் அரசியல் குழப்பங்கள் இல்லாமல் இருக்காது. எல்லாவற்றிலுமே அரசியல் குழப்பங்கள் இருக்கும். சுமார் 985ஆம் ஆண்டு முதல் 1014ஆம் ஆண்டு வரை ஆண்ட காலம்தான் நம் நாட்டின் பொற்காலம் என்று சொல்ல வேண்டும். தஞ்சை பெரிய கோயில் கட்ட 7 வருடங்கள் ஆகியது. 11 லட்சம் போர் கைதிகளை வைத்து இந்த கட்டடம் கட்டுக்கோப்புடனும் பொருளாதார சிரமமின்றி, வணிகம் தடைபடாமல், நாகரிக சீரழிவு இல்லாமல், விவசாயம் தடைபடாமல், கலாச்சார சீரழிவு இல்லாமல், உணவு முறைகளில் தடங்கள் இல்லாமல், எந்த சிரமமும் அதாவது உணவு முறைகள் எடுத்துக்கொண்டால் பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கும் எந்த சிரமமும் இல்லாமல் போர்க்கைதிகளை வைத்து நடத்தும் பொழுது அதில் ஏற்படக்கூடிய கலாச்சார சீரழிவுகள் எவ்வளவு இருக்கும், அவற்றிலும் எந்த விதமான சீரழிவுகளும் இல்லாமல் மிக அழகாக நேர்த்தியாக எந்த சிரமமும் இன்றி உணவு முறைகளில் கூட தடங்கள் இல்லாமல் குழப்பமின்றி மிக நேர்த்தியாக கட்டப்பட்டதுதான் தஞ்சை பெரிய கோயில். இன்று பெயர் சொல்லும் அளவில் இருப்பதற்கு, சிறப்புற்று இருப்பதற்கும் காரணம் அத்தனை பேரினுடைய ஒற்றுமை. அதே போல அரசியல் சூழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளரான நண்பர் கோபு ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், பிரபு நாகராஜனாக இருக்கட்டும், இன்று நமது அரசியல் சூழ்ச்சியில் கல்வெட்டு வைக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நம்மளுடைய வாட்ஸ்அப் தளம் உயர்ந்து இருக்கிறது என்றால் அவற்றிற்கு 2 வருடங்களுக்கு மேல் இது நடைபெற்று கொண்டிருக்கிறது நம்மளுடைய வாட்ஸ்அப் தளம் அரசியல் சூழ்ச்சி. இவற்றில் எந்த விதமான பிரச்சனைகள் இல்லாமல் இருக்காது. எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் தீர்வு கண்டு சிறப்புடன் நடைபெற காரணமாக இருந்த இந்த ஒருங்கிணைப்பாளர்கள் கோபு ஸ்டாலின், பிரபு நாகராஜன் அவர்களுக்கும் இந்த சமூக தொண்டு சிறம்பட நடைபெற ஏறெடுத்த நண்பர் ராஜசேகர் மற்றும் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் பன்னீர் அவர்களுக்கும், இதில் பணம் கொடுத்து உதவிய மற்றும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், பணம் கொடுக்க முடியாவிட்டாலும் தங்களது உழைப்பை, அதாவது அரசியல் சூழ்ச்சி என்ற ஒரு தளத்தில் தங்களது பல வேலைகளுக்கு இடையில் தங்களது உழைப்பை கருத்துக்களாக அதை ஒரு கடமையாக நினைத்து தங்களது குரல் மற்றும் எழுத்துப்பதிவுகளை கொடுத்த அஸ்திவாரமாக தாங்கி உதவிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த தளத்தில் அத்தனை உறுப்பினர்களோடு நானும் ஒரு உறுப்பினர் என்ற ஒரு பெருமையோடும் பயணிக்கிறேன் என்பதை உங்களோடு சேர்ந்து சொல்லிக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அத்துடன் இதே போன்று மேலும் பல சிறப்புகள் பெற்று இன்னும் இது போன்ற பல சமூக தொண்டுகளையும் தொடர்ந்து செய்வோம் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்புடன் CASILDA MURALI.